Hi, hello, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் ennasamayalo. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்து ஸ்டைலில் கிராமத்து புளி கத்திரிக்காய் கருவாடு செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து புளி கத்திரிக்காய் கருவாடு செய்ய தேவையான பொருட்கள்: கருவாடு 1/4 கிலோ, கத்திரிக்காய் 4, புளிய மரத்து இலை ஒரு கையளவு, ஊற வைத்த காய்ந்த மிளகாய் 15, பச்சை மிளகாய் 4, சிறிதாக நறுக்கிய சின்ன வெங்காயம் 10, மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. கிராமத்து புளி கத்திரிக்காய் கருவாடு செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து இந்த கருவாடை வந்து நம்ம பொரிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் எப்படி எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருக்கிற இந்த காஞ்ச மிளகாவை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். அதோட இஞ்சி, பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அந்த காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட இந்த கருவாடு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து என்ன கருவாடு இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சதை நிறைய இருக்கிற கருவாடு எடுத்திருக்கேன். அதை இதில் அப்படியே சேர்த்துருங்க. இதில் வந்து ரொம்ப உப்பு போட வேண்டாம், ஏன்னா கருவாட்டில் வந்து ஆல்ரெடி உப்பு நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உப்பு போடணும் அப்படின்னு தேவையில்லை. ஆனால் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உப்பை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு இது வந்து ஒரு காரசாரமான ஒரு டிஷ்ஷாக வரும். இது என்ன செய்யுங்கன்னா நல்லா அப்படியே ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ரொம்ப போட்டு கடைஞ்சிடாதீங்க. ஏன்னா வந்து அதில் அந்த கருவாடு வந்து நம்ம ஆல்ரெடி என்ன செஞ்சுருக்கோன்னா கொஞ்சம் சுடுதண்ணியை போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இப்போது ஒரு சைடில் பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, என்கிட்ட இருக்கிற இந்த கருவாடை அப்படியே அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இந்த கருவாடை வந்து அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த கருவாடை ரொம்ப ஜென்டிலாக அப்படியே திருப்பி விட்டுருங்க. இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னென்னா இதை எடுத்து அப்படியே சைடில் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த கருவாடு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சுருங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்னொரு மண்சட்டி எடுத்திருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துலாம். அந்த எண்ணெய் நல்லா சுட்டதுக்கப்புறம் நான் வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம், நார்மலாக சின்ன வெங்காயம் தான் எப்போவுமே இந்த கருவாடோட நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் பண்ணணும் அப்படின்லாம் இது தேவையே இல்லை. லைட்டாக வதக்குனாலே இது போதும். இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா, என்கிட்ட இருக்கிற இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட என்ன செய்யப்போனா கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதோட கொஞ்சம் காய்ந்த மிளகாய் பொடி, நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா லைட்டாக எண்ணெயை விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதோடைய பச்சை வாடை அப்படியே போகணும். சரியா? இது லைட்டாக நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த மசாலாவுடைய வாடை எல்லாம் போயிருது, பச்சை வாடை. ஸோ இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை மிளகாய் அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து எப்போவுமே நல்லா ஸ்லோ ஃபயரில் நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ என்ன செஞ்சிருங்க, ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா இந்த கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ அந்த கத்திரிக்காய் வந்து ஆல்மோஸ்ட் குக் ஆயாச்சு. அதோட நான் அரைச்சி வச்சிருக்கிற அந்த கருவாடை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த வத்தல், ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நம்ம என்ன செய்யலாம்னா இதில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, என்கிட்ட இருக்கிற இந்த புளிய இலை, அதாவது புளிய மரத்தில் இலை இருக்கும் இல்லையா, அதில் ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இதழ், அதாவது புதுசாக இதாகும் இல்லையா, அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ரொம்ப நாளான பெரிய இதழ் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அதை வந்து நம்ம சாப்பிட முடியாது. ஸோ அதனால நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த புளிய இலையை எடுத்திருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போது அந்த புளிய இலையை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நான் லைட்டாக கிரேவி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, கடைசியில் நான் வச்சுருக்கிற இந்த கருவாடை இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. ஆனால் ரொம்ப ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணணும் நீங்கள். சரியா? கத்திரிக்காய் புளிக்கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம பிளேட் பண்ணிடலாம்.
கிராமத்து புளி கத்திரிக்காய் கருவாடு செய்முறை. முதல்ல காய்ந்த மிளகாய், இஞ்சி, பூண்டு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து சிறிதளவு தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட அந்த அரைச்ச அந்த விழுதை நம்மகிட்ட இருக்கிற அந்த கருவாட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. பிறகு ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அந்த கருவாடை நல்லா பொரித்து எடுத்துருங்க. பிறகு மற்றொரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுட்டு அதில் வெங்காயத்தையும் வதக்கி பிறகு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து மஞ்சள் பொடி, காய்ந்த மிளகாய் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பிறகு கத்திரிக்காயும் பச்சை மிளகாயும் சேர்த்து ஒரு 5லேருந்து 6 நிமிடம் நல்லா வேக விட்டுருங்க. பிறகு அது நல்லா வெந்த பிறகு நம்மகிட்ட இருக்கிற புளிய இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இறுதியில் நம்ம பொரித்து வச்சிருக்கிற அந்த கருவாடையும் இந்த கத்திரிக்காயில் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்பொழுது சூப்பரான ஒரு சுவையான கிராமத்து புளி கத்திரிக்காய் கருவாடு தயார். இப்போ சூப்பரான ஒரு கிராமத்து புளி கத்திரிக்காய் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நார்மலாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூழ் வச்சிங்கன்னா அதோட சேர்த்து சாப்பிடலாம். அதோட இன்னொன்று என்னென்னா, எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த பழைய சோறு, இந்த கிராமத்தில் வெயிலில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா பழைய சோறு எடுத்துகிட்டு போவாங்க. பழைய சோறோட சேர்த்து இந்த கத்திரிக்காய் கருவாடையும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு டிஷ் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி நீங்கள் சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு poondu iraal kuzhambu செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். poondu iraal kuzhambu செய்ய தேவையான பொருட்கள்: இறால் 1/4 கிலோ, சிவப்பு குடமிளகாய் 1, மஞ்சள் குடமிளகாய் 1, பச்சை குடமிளகாய் 1, காய்ந்த மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் பால் 2 கப், பூண்டு 10 பல், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 2, மஞ்சள் பொடி 1/2 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. poondu iraal kuzhambu செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இறால் என்கிட்ட இருக்குது. அந்த இறாலை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இறாலை வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இந்த இறாலை எடுத்துக்கோங்க.
இந்த இறாலோட பூண்டு, நீங்கள் வந்து நிறைய பூண்டு சேர்க்கலாம், ஒன்றுமே இல்லை. அதோட நான் வச்சுருக்கிற இந்த காஞ்ச மிளகாய் தூள் இதையும் சேர்த்துருங்க. உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் சேருங்க. அதோட கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை எப்படி எடுத்து தனியாக வச்சிடலாம். அப்புறம் நம்ம இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாகணும். அந்த பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அதோட நம்ம கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வச்சுருக்கிற இந்த இறாலை இதோட அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து இறாலை வந்து டைரெக்டாக நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா அது இதில் ஒரு டேஸ்ட்டே இருக்காது, ஏதோ ஒரு மண் மாதிரி இருக்கும். நீங்கள் எப்போ என்னென்னா இதை வந்து நல்லா ஸ்லோ ஃபயரில் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூண்டு அந்த வத்தல் இதெல்லாம் சேரும் பொழுது அந்த ப்ரானுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அந்த இறால் வந்து ஒரு நல்ல சூப்பரான ஒரு உப்பு, அந்த ஒரு புளிப்பு, எலுமிச்சம்பழத்துலேருந்து காஞ்ச மிளகாயிலேருந்து ஒரு உரப்பு, இதெல்லாம் சேரும் பொழுது இந்த ப்ரானோட நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்புல சேர்த்தீங்கன்னா இது வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். ஸோ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ப்ரான் வந்து குக் ஆகிட்டு இருக்கு. இதே சமயத்தில் நம்ம இன்னொன்று என்ன செய்ய போகிறோன்னா, இந்த ப்ரானை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். நம்ம இன்னொரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, என்கிட்ட இருக்கிற இந்த வெங்காயம் இதை அப்படியே சேர்த்துடலாம்.
இதை வந்து வெங்காயத்தை என்ன பண்ணுங்கன்னா அப்படியே ஸ்லோ ஃபயரில் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணணும். இதை வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதே சமயத்தில் அந்த பூண்டு, அந்த காய்ந்த மிளகாய், அந்த ப்ரானு, அதாவது அந்த இறால் எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிட்டு வருது. இப்போ அந்த வெங்காயம் வந்து நல்லா குக் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த குடமிளகா, பச்சை குடமிளகாவும் சேர்த்துருங்க. அதோட மஞ்சள் கலர்லேயும் குடமிளகா கிடைக்கும் உங்களுக்கு. சப்போஸ் மஞ்சள் கலர் சிவப்பு கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பச்சை குடமிளகா மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதோட நான் இப்போ சிவப்பு குடமிளகாய் அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நீங்கள் அந்த பார்த்தாலே தெரியும், அந்த பூண்டு, அந்த இறால், அந்த காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து இந்த ப்ரான் வந்து சூப்பராக ஒரு வறுத்தாச்சு. இதை வந்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இந்த குடமிளகாய் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடியை சேர்த்துருங்க. அது வந்து கொஞ்சம் கலருக்காண்டி சேர்த்தாச்சு. இதோட நான் என்ன செஞ்சுருக்கேன்னா வறுத்து வச்சிருக்கிற இந்த இறால் இதை வந்து இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து அந்த கருப்பாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, அது வேறு ஒன்றும் இல்லை, அது வந்து அந்த பூண்டு தான். அது வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். அதனால் அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுடலாம். இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துருங்க, ஏன்னா நம்ம தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா. நான் உப்பு சேர்த்தாச்சு. இதை வந்து அந்த கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த பூண்டு வந்து கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் எலுமிச்சம் பழத்தை புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணியாச்சு. என்கிட்ட இருக்கிற இந்த தேங்காய் பால் இதையும் இதில் சேர்த்துருங்க.
இவ்வளோதாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதில் நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து தேங்காய் பாலை ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடாதீங்க. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே பிளேட் பண்ணிடலாம். poondu iraal kuzhambu செய்முறை. முதல்ல ஒரு சின்ன பாத்திரத்தில் இறால், பூண்டு, வத்தல் தூள், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இறாலை நல்லா போட்டு வறுத்து எடுத்துருங்க. அதை தனியாக எடுத்து தூர வச்சிடலாம். பிறகு ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட நம்மகிட்ட இருக்கிற அந்த பச்சை கொடை மிளகாய், மஞ்சள் கொடை மிளகாய், நம்மகிட்ட இருக்கிற இந்த சிவப்பு கொடை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. பிரானையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதோட ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. கடைசியில் தேங்காய் பாலை ஊற்றி இறக்கிடலாம். இப்பொழுது ஒரு சூப்பரான ஒரு சுவையான poondu iraal kuzhambu தயார். இப்போ நம்மளுடைய சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் ஒரு பூண்டு ப்ரான் குழம்பு தயாராகிருச்சு. இப்போ நீங்கள் வந்து அந்த ப்ரானை வந்து நீங்கள் வதக்குனீங்க இல்லையா, அதில் வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் கருக்கி அந்த கார்லிக் இருக்கு இல்லையா, அந்த பூண்டு அது ரொம்ப கருக்கிட்டீங்க அப்படின்னா இதில் சேர்க்கும் போது கசந்துரும். அதனால் அதையும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கருப்பாக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பூண்டை வந்து இதில் போடாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். சரியா? ஸோ இப்போது நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த புது டிஷ்ஷோட நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் ennasamayalo. See you, bye.